அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அதுக்கு முன்னாடி இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ரொம்ப குறைவாக பேசினாலும் மற்றவங்க குறை கண்டுபிடிக்காத வகையில் பேசக்கூடியவங்க, பேசியே வெல்லக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்குன்னு ஒரு தனி குணம் இருக்குது. இந்த ரிஷபராசி அன்பர்கள் சற்று வித்தியாசமாக இருப்பாங்க. ஏன்னா இந்த ராசிக்காரங்களை பார்த்திங்கன்னா காதல், திருமணம் இதிலெல்லாம் ரொம்ப ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட கிட்ட கொஞ்சம் இரக்க குணம் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பாலானவங்க இவங்களை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. அதை பற்றிலாம் இந்த ரிஷபராசி அன்பர்கள் எப்பவும் கண்டுகொள்ளவே மாட்டாங்க. நீ மதித்தாலும் சரி மதிக்கலனாலும் சரி நான் எப்பயும் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இருப்பாங்க. ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசமே காமிக்க மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அன்பை கூட துணையிடம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். துணையின் மீது அதிகம் அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். தன்னுடைய துணை அவங்கக்கிட்ட அன்பு செலுத்துகிறாங்களா இல்லையா அப்படின்லாம் இவங்க கவலைப்பட மாட்டாங்க. எப்பவுமே அன்பு செலுத்திக்கிட்டே இருப்பாங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப வலிமையானவங்களாக இருப்பாங்க. இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் நம்பிக்கைக்குரியவங்க. அதே மாதிரி நிறைய அன்பு வைத்திருக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைங்கள் மீதும் கணவர் மீதும் அதிக அன்பு காட்டக்கூடியவங்க இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி அன்பு காட்டுவதில் இவங்களை மிஞ்ச ஆளே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஒருவர் மீது நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் அதை மாற்றிக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அது ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, காதலிக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா அவங்களுடைய காதலர் மீதோ இல்லை காதலி மீதோ நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அவங்கள எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த ரிஷபராசி அன்பர்களுடைய மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அவங்களுடைய நம்பிக்கையை பெறது அப்படிங்கிறது ரொம்ப போராடி தான் அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்க முடியும். அவ்வளவு எளிதாக அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்க முடியாது. ஒருவருடைய காதலை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கிற நன்மை தீமைகளை பற்றி ரொம்ப யோசித்து ஆராய்ந்து தான் முடிவெடுப்பாங்க. சரியான முடிவை தான் எடுத்திருக்கிறோமா அப்படின்னு அவங்களே அவங்க பல டைமு ரெகக்னைஸ் பண்ணி தான் நல்ல ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்களோ இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்களை பார்த்திங்கன்னா நேசிப்பதற்கு அக்கறை காட்டுவதற்கு சரியான துணை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இது வந்து இந்த ராசி வந்து பூமியை குறிப்பதாகும். அதனால் கன்னி மகரம் இவங்களுடைய குணங்கள் வந்து இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒத்து போகிற மாதிரி இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு பொருத்தம் நன்றாக இருக்கும். தண்ணீர் ராசியான கடகம், விருச்சிகம், மீனம் இந்த ராசிக்காரங்கிட்டையும் ஓரளவுக்கு பொருத்தம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரிஷபமும் விருச்சிகமும் நேர் எதிரானவை. அதனால் கொஞ்சம் பொருத்தம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி, இந்த ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இந்த நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த ரிஷபராசி அன்பர்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இங்கே ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த வருகின்ற 7 நாட்களும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஒரு பிரச்சனை முடிந்தால் இன்னொரு பிரச்சனை தொடர்ந்து தலை தூக்கி வர்ற மாதிரி இருக்கும். ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய மனதில் இருக்கிறத உங்களுடைய மனைவி கிட்ட புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப மல்லு கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கும். ஆன்லைன் வர்த்தகம்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செவ்வாய் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார். வெளிநாடு தொடர்பான செய்தியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல செய்தி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த அந்த டைமில் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக வரும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் உடல் சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதன் பகவான் 7 மற்றும் 8ஆம் இடத்துல இருக்கிறார். திட்டம் போட்டு சேமிப்பீங்க. அதனால் உங்களுடைய சேமிப்பு படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பழைய கடன்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. இனி உங்களுடைய வருங்காலம் நல்ல ஒரு சேமிக்கக்கூடிய வருங்காலமாக தான் அமைய இருக்குது. வியாபாரத்தில் புதிய சாதனை படைப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வாரமாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் 1ஆம் வீட்டில் இருக்கிறார். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்து அந்த வீட்டில் குடியேறுவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்வீங்க. அதுலேயும் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் திருமணமானவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி பிரிந்து போன உறவுகள் கூட இந்த டைமும் ஒட்டி வரும். நீண்ட நாளாக பேசாமல் இருந்த உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி 10ஆம் இடத்துல இருக்கிறார். தந்தையாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தையார் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். குலதெய்வ நேர்த்தி கடன்லாம் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் செய்திருங்க.
Ketu பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய துணிச்சலுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் இறங்கி போவீங்க. அந்த இறங்கி போகிறதுனாலே என்னமோ நிறைய வெற்றிகள் உங்களை தேடி வர இருக்குது இந்த வாரத்தில் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எப்பவுமே நீங்கள் ஒரு கம்பீரமாக கெத்தாக இருக்கக்கூடியவங்க. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா சரி போ, நம்ம தான் இறங்கி போகலாம், அவங்க தான் கெத்தாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இறங்கி போவீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு, பல வெற்றிகளையும் தேடி தர இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த ரிஷப ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய புத்திசாலித்தனம் சிறப்பாக இருக்கிறதுனால நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்திலையும் ரொம்ப நிதானமாக செயல்படுவீங்க. நிதானமாக செயல்படுறதுனால நிறைய சாதகமான பலனை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரித்து வர்றதுனால இதுவரையிலும் உங்களுடைய தொழிலில் இருந்த அந்த தொய்வு நிலை மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அரசு ஊழியர்களாக இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் விரும்பிய இடத்துல அந்த பணி நியமனம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சக ஊழியர்கிட்ட பேசும்போது வார்த்தையில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. ஏன்னா இந்த டைமு நீங்கள் இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் எல்லா இடத்துலையுமே இறங்கி செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க, வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஒரு சிலருக்கு வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் இரும்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் பார்வை இருக்கிறதுனால செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நண்பர்கிட்ட கூட கொஞ்சம் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணைக்கிட்டையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஓரளவுக்கு சரியாயிரும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே திட்டமிட்டு செயல்படுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்திலேயே நீங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் வக்கரகம் அடைந்திருப்பதனால அலைச்சல் கொஞ்சம் குறையும். சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு வேலையும் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனையே இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்து விவகாரங்களில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தில் அந்த பிரச்சனை முடியக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
மிருகசீரிடம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே நீண்ட நாளாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை இந்த வாரத்தில் நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு பகவான் வருமானத்திற்கு நல்ல ஒரு வழி தருவார். வெளிநாட்டு செய்திகள்லாம் உங்களுக்கு லாபகரமாக அமையும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. ஷேர் மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா தொடர்ந்து வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ஒரு விஷயத்தை மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.